இந்த விருச்சிக ராசியில் தற்போது குரு பகவான் நுழைவு கொண்டிருக்கிறார். இந்த குரு பகவானுடைய கோச்சாரத்தால் உங்களுக்கு தகுதி உயர்வு, முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் கடன், நோய், எதிர் சம்பந்தப்பட்ட ருணரோக சத்ருஸ்தானத்தில் உழுவுவதால் கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த மார்ச் மாதத்தில் எதிரிகள் தொல்லை குறையும். எதிரிகள் உங்களை வந்து சரணடைவார்கள் அல்லது போட்டி போட்டு தோற்று ஓடிவிடுவார்கள். அந்த அளவிற்கு இந்த மார்ச் மாத கோச்சாரம் விசேஷமாக இருக்கிறது. நோய் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு அதிகமாகி மருத்துவ செலவுகள்லாம் குறையும். அந்த அளவிற்கு யோகமாக இருக்கிறது. அடுத்து இந்த விருச்சிக ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் நுழைவு கொண்டிருக்கிறார். ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விருச்சிக ராசியினருக்கு முதல் சுற்று முதல் 30 வருடத்திற்குள்ள வயது நடைபெறுபவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏழரை சனி ஆட்டி படைத்துவிடும், வாட்டி வதைத்துவிடும். 31 வயது முதல் 60 வயது முடிய உள்ளவர்கள் பொங்கு சனி ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தங்களுக்கு பொங்கு சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து ஆஞ்சநேயர் சனீஸ்வரர் சார்ந்த வழிபாடுகளை செய்து கொண்டால் பொங்கு சனி கண்டிப்பாக பொங்கு சனியாகவே அவர்களுக்கு பல வகையில் முன்னேற்றங்களையும், பொருளாதார முன்னேற்றங்களையும், தகுதி சார்ந்த முன்னேற்றங்களையும் கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் மார்ச் மாதம் 7ஆம் தேதி கேது பெயர்ச்சியாகி கேது பகவான் இரண்டாம் இடத்திற்கு சனியுடன் சேர்ந்து விடுகிறார். சனி பகவானும் கேது பகவானும் தனுசு ராசியில் உழவுகிறார்கள் மார்ச் 7ஆம் தேதிக்கு பிறகு இணைந்து. அந்த வகையில் குடும்பத்திற்கு புதிய உறுப்பினர்களுடைய சேர்க்கைகள் உண்டாவதற்கான வாய்ப்பும், குடும்பத்திற்கு மற்ற மதம் மொழி சம்பந்தப்பட்ட நபர்களுடைய தொடர்புகள் அனுகூலங்கள் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தாய்மொழியை தவிர, ஆங்கிலத்தை தவிர வேறு உலக மொழிகளை தெரிந்து கொண்டவர்களுக்கு இன்னும் கூடுதல் நன்மைகள் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்து மூன்றாம் இடத்தில் சுக்கிர பகவான் உழவுகிறார் மாத ஆரம்பத்தில். அந்த வகையில் சில விஷயங்களை சொல்லி வைத்து ஜெயிப்பீர்கள். சில விஷயங்களை சொல்லாமல் கமுக்கமாக இருந்து ரகசியமாக இருந்து காரிய சாதனையை, காரிய சித்தியை அடைவீர்கள், பெற்று விடுவீர்கள். காரிய அனுகூலம் வெற்றி பெற்று விடுவீர்கள். பெண்கள் சார்ந்த வகையில் உங்களை விட குறைந்த வயதுடைய பெண்கள் மூலம், அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களை விட குறைந்த வயதுடைய பெண்கள் மூலம் உங்களுக்கு பெரிய அளவில் அனுகூலங்கள் உண்டாவதற்கு, ஆதரவுகள், பொருளாதார வரவுகள் உண்டாவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்து நான்காம் இடம். நான்காம் இடத்தில் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை சூரிய பகவானும், மார்ச் 21ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவானும் உலவுகிறார்கள். இடையில் புத பகவான் வக்ர பயிற்சியாகவும் வக்ரகதியின் உலவுகிறார் கும்ப வீட்டில். கும்ப வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் ஏழரை சனியாக உலவிக் கொண்டிருக்கிறார். கல்வியில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் சோர்ந்து விடாமல் உங்களால் எந்த அளவிற்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எந்த அளவுக்கு கல்வியில் நீங்கள் கவனம் செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செலுத்தித்தான் ஆக வேண்டும். அப்படி செலுத்தினால்தான் உங்களுடைய தேர்வுகள் உறுதி செய்யப்படும், தேர்ச்சி உறுதி செய்யப்படும். வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் கவனமாக பயணம் செய்ய வேண்டும். ஏனெனில் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. வாகன போக்குவரத்துகளின் மூலம் நீங்கள் ஒழுங்காக உங்களுடைய போக்குவரத்து கடைபிடித்தாலும் எதிரில் வருபவர்கள் அவர்களுக்கு நேரம் சரியில்லை என்றாலும் உங்களை பாதிக்க, உங்கள் மீது வந்து மோதி பாதிப்புகள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த வகையில் உங்களை சுற்றி நீங்கள் கவனித்து கொண்டு சாலைகளில் பயணிக்க வேண்டும். அதேபோல் எதிரில் வருபவர்களை அனுமானித்து கொண்டும் உங்களுடைய போக்குவரத்தை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும், பாதுகாப்பாக பயணம் செய்ய வேண்டும். அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் நீச்சத்தில் இருக்கிறார். மார்ச் 14ஆம் தேதி வரை உங்களுடைய புகழ் கொஞ்சம் மங்குவதற்கான வாய்ப்பும் உங்களை மற்றவர்கள் புறக்கணிப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு சூரியனுடைய பெயர்ச்சிக்கு பிறகு உங்களை தேடி வந்து உங்களுடைய உறவு வேண்டும் என்று உங்களை கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமாக உங்களுக்கு மாலை போட்டு துண்டு போட்டு உங்களை வாழ்த்தி வரவேற்று உங்களுடன் இணைந்து கொள்வார்கள். அந்த அளவிற்கு எதிரிகள் தொல்லை குறைந்து உங்களை சரணடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த சுற்று வட்டாரத்தில் பழகிய வட்டத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் உயரும் மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு. அடுத்து ஆறாம் இடம் கடன் நோய் எதிரி சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அந்த இடத்தில் செவ்வாய் பகவான் மிகவும் விசேஷமாக யோகமாக ருஷக யோகத்துடன் பஞ்சமகா புருஷ யோகத்துடன் ஆட்சி அதிகாரம், கடன் தொல்லைகள் நீங்குதல், எதிரிகள் தொல்லைகள் நீங்குதல், எதிரிகளெல்லாம் ஓடி ஒளிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடத்தில் குருவுடைய பார்வை ஏழாம் இடத்திற்கு இருக்கிறது. ஏழாம் அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் உலவுகிறார். இது மிகச் சிறப்பான கோச்சாரம். கணவன் மனைவி அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். இந்த முதல் சுற்று 30 வயதுக்குள் உட்பட்ட கணவன் மனைவிகள் மட்டும் தங்களுக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஈகோ பார்க்காமல் ஒருவரை ஒருவர் அனுசரித்து இருக்கின்ற பிரச்சனைகளை பெரிதாக்காமல் புதிய பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளாமல் கொஞ்சம் அனுசரித்து இந்த ஏழரை சனி முடிகிற வரை 2020ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் ஏழரை சனி முடிந்துவிடும். அதுவரை கொஞ்சம் பொறுமை காத்து 30 வயதுக்கு உட்பட்ட இளம் தம்பதிகள் கணவன் மனைவிகள் கொஞ்சம் கவனமாக குடும்பத்தை பேணி காக்க வேண்டும். 31 வயதுக்கு மேற்பட்ட கணவன் மனைவிகளால் தங்களுக்குள் லாபம் உண்டாகும். கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் பொங்கு சனி என்பதால் லாபம் உண்டாகும். அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் நட்பு வட்டத்தில் உள்ள நபர்கள் மூலமும் நன்மைகள் உண்டாவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அடுத்து எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், அதிகாரஸ்தானம். அந்த இடத்தோட அதிபதி புதன் நீச்சத்திலும் நீச்ச வக்கரத்திலும் மார்ச் 14ஆம் தேதி வரை உலவுகிறார். பலவீனம்தான் இருந்தாலும் முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் என்பது போலவும், முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்பது போலவும் உங்களுடைய சொந்த புத்தி சுய புக்தி மூலம் நீங்கள் உங்களை தற்காத்து கொண்டு மற்றவர்களுடைய ஆலோசனை பெற்றுக்கொண்டு கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருக்க வேண்டும். மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு இந்த புதன் இருக்கிற இடத்திற்கு சூரிய பகவானுடைய பெயர்ச்சி அடைந்து விடுகிறது. இந்த சூரியனுடைய பெயர்ச்சி மிகவும் சிறப்பான ஒரு கோச்சாரம். சுற்று வட்டத்தில் பழகிய வட்டத்தில் உங்களுக்கு கூடுதல் மதிப்பு மரியாதைகளும் உயரும். அந்த வகையில் எந்த பாதிப்பும் கிடையாது. மார்ச் 14ஆம் தேதி வரை கவனத்துடன் கொஞ்சம் அமைதியுடன் பொறுமை காத்து செயல்பட வேண்டும். தேவையில்லாத வம்பு வழக்குகளில் ஈடுபட வேண்டாம். இருக்கின்ற வம்பு வழக்குகளை காலம் பார்த்து காலமும் தாழ்த்தக்கூடாது. முன்னதாகவும் பிரச்சனைகளை முடிக்க வேண்டும் என்று நீங்கள் தீவிரமாக செயல்படக்கூடாது. கொஞ்சம் ஆற போட்டுத்தான் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து தான் சில விஷயங்களில், வழக்கு சார்ந்த விஷயங்களில், கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் கவனமாக செயல்பட வேண்டும். அது உங்களுடைய பாதுகாப்பாக அமைகிறது. அடுத்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்தில் கிரகம் கிடையாது. மார்ச் 7ஆம் தேதி வரை ராகு பகவானும் அதன் பிறகு சுக்கிர பகவானுடைய பார்வையும் இந்த மார்ச் 21ஆம் தேதி வரை கடக வீட்டிற்கு இருக்கிறது. சுய சம்பாத்தியம் செய்வதற்கான வாய்ப்பும், சுய சம்பாத்தியத்தின் மூலம் வீடு மனை சம்பந்தப்பட்ட ஸ்திரச்சொத்து சேர்க்கைகள் உண்டாவதற்கும், அது சார்ந்த வகையில் அட்வான்ஸ் முன்பணம் கொடுப்பு புக்கிங் செய்வதற்கான வாய்ப்புகளெல்லாம் அதிகமாக இருக்கிறது. அடுத்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் கிரகம் இல்லை. தொழில் ஸ்தானத்தை மார்ச் 14ஆம் தேதி வரை சூரிய பகவான் பார்வை செய்கிறார். தொழிலில் மிகப்பெரிய அனுகூலம், விஐபிகளோட தொடர்பு, அரசு பிரதிநிதிகள், அரசாங்க பிரதிநிதிகள், அரசு ஊழியர்கள், மக்கள் பிரதிநிதிகள் மூலமெல்லாம் கூடுதல் நன்மைகள் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது. 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தைரியமாக தொழிலில் கூடுதல் நன்மைகள், கூடுதல் முதலீடுகளாம் செய்யலாம். 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது. தொழில் பயம் பக்தியுடன் செயல்பட வேண்டும். 31 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு யோகம்தான். அடுத்து லாபஸ்தானம். லாபாதிபதியான புத பகவான் விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்தில் நீச்சமாகவும் நீச்ச வக்ரமாகவும் செயல்படுவது உழுவுவது பலவீனம்தான். வருமான தடைகள், வருமான முடக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது மார்ச் 14ஆம் தேதி வரை. கொஞ்சம் பொறுத்து கொண்டால் மார்ச் 14க்கு பிறகு கூடுதல் வருமானமும் லாபமும் சேமிப்பும் உண்டு பண்ணி கொடுக்கும். அடுத்து விரயஸ்தானம். விரயஸ்தானாதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்திலும் நான்காம் இடத்திலும் உழவுகிறார். விரயஸ்தானத்தை செவ்வாய் பகவான் மார்ச் 21 வரை ஆட்சி பெற்று பார்வை செய்கிறார். சுப செலவுகள் செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உங்களை நிலைநிறுத்திக் கொள்ள, உங்களை 10 பேர், 20 பேர், 100 பேருக்கு அடையாளம் காட்டிக் கொள்வதற்காகவும் நீங்கள் சுப செலவு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உறவு முறைகள் சார்ந்த வகையில் கல்யாண செலவுகள் அல்லது வீடுமனை சம்பந்தப்பட்ட ஸ்திரச்சொத்து சேர்க்கைகளுக்காகவும் செலவுகள் செய்ய வேண்டிய, முதலீடு சார்ந்த செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக யோகமாக அமைகிறது இந்த செலவினங்களை பொறுத்தவரை. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மார்ச் மாதத்தில் முருகப்பெருமான் சார்ந்த அர்ச்சனை அபிஷேக வழிபாடுகளை மேற்கொண்டால் கூடுதல் நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழலாம் என்று KADAVUL ARUL TV நிறுவனத்தின் மூலம் வாழ்த்துகிறோம். வணக்கம்.